அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆனி மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை ஜூன் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி துவிதியை காலை பதினோரு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை, பின்பு திருதியை. நட்சத்திரம் புனர்பூசம் காலை ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு பூசம். நாமயோகம் வியாக்காதம் இரவு எட்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு ஹர்ஷனம். கரணம் கௌலவம் காலை பதினோரு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் ஜீவன் நேத்திரம் ஜீரோ ஜீவன் ஜீரோ. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் காலை ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம், பின்பு மரண யோகம். பாரசூலை மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம். ராகு காலம் காலை பத்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. யமகண்டம் மாலை ரெண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் நான்கு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை. குளிய காலம் காலை ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. சிரார்த்த திதி திருதியை. சந்திராஷ்டமம் மூலாம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இலக்கினம் திருவாதிரை இரண்டு, சூரியன் திருவாதிரை இரண்டு, சந்திரன் புனர்பூசம் நான்கு, செவ்வாய் மகம் நான்கு, புதன் பூசம் ஒன்று, குரு திருவாதிரை ஒன்று, சுக்கிரன் கார்த்திகை ஒன்று, சனி உத்திரட்டாதி இரண்டு, ராகு பூரட்டாதி மூன்று, கேது உத்திரம் ஒன்று, மாந்தி பூசம் நான்கு. சுக்கிரன் மேஷம், லக்கினம் சூரியன் குரு மிதுனம், சந்திரன் புதன் மாந்தி கடகம், செவ்வாய் கேது சிம்மம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.